Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
அதிமுகவில் என்ன பிரச்சனையா இருந்தாலும் எதுக்கு சார் அமித்ஷாவை பார்க்கறதுக்கு ஓடுறாங்க?
சார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சார், அம்மா பாருங்க, இந்த அம்மா இறந்த பிறகு, ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு கிட்டத்தட்ட நான்காண்டு காலம் ஆட்சி வந்து முதல இவர் முதலமைச்சராக இருந்தார் எடப்பாடி.
அதிமுகவில் அப்படி என்ன நெருக்கடி கட்சியில்
அப்போ நான்கு சவால்கள் இருந்தது அவருக்கு முன்னாடி. ஒன்று, மத்திய அரசோட இணக்கமாக போகணும்.
தேவை?
ரெண்டாவது, இங்கே வந்து எதிர்கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா மல்லு கட்டணும், உட்கட்சி பிரச்சனை, இது எல்லாத்தையும் தாண்டி கொரோனா பிரச்சனை. இந்த நான்குக்கும் சவாலையும் கொடுத்து இந்த நான்காண்டு காலம் நிற வந்து நிறைவு செய்தது. அது கண்டிப்பாக சாதனை, நிச்சயமா. அது பெரிய சாதனையோ சின்ன சாதனையோ, ஆனால் சாதனை. ஏன்னா இது நான்குமே வந்து மிகப்பெரிய சவால். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவு செஞ்சார் முழுமையாக. அதுக்கு பிறகு வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இவங்க வந்து எதிர்கட்சியாக இருந்தால் கூட, இன்னைக்கு எடப்பாடி எதிர்கட்சியாக இருந்தால் கூட, அந்த எதிர்கட்சி தலைவருடைய அந்த பணிகளை செய்யறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சவாலாக தான் இருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும். சென்ட்ரல்லையும் வந்து இப்போதான் கூட்டணி, கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி கிடையாது. அப்போ வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்ற போட்டியிடலன்ற அந்த நிலைப்பாடு கூட பாராளுமன்ற தேர்தலில் எடுத்ததா உங்களுக்கு தெரியும். எதுக்காக எடுத்தான்னு கேட்டால், இங்கே இரண்டு கட்சிகளையும் எதிர்த்து நம்ம வந்து களமாடும் போது ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும். அப்போ தேவையில்லாம சக்தி விரயமானான்ற வேணான்றது அந்த முடிவை இவர் எடுத்தார். அப்படின்னா தன்னுடைய பலம் முழுவதும் அவர் தெரிஞ்சிருக்கிறார். அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசோட இந்த பிஜேபியோட கூட்டணி வைக்கும்போது சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறார். இந்த கூட்டணி அமையறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முட்டுக்கட்டை இருந்தது. அந்த முட்டுக்கட்டையை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைன்ற மிகப்பெரிய முட்டுக்கட்டையை வந்து ரொம்ப சாதுரியமா இதை வந்து தூக்கி அடிச்சார். அண்ணாமலை இன்னைக்கு வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டது காரணமே, அடிப்படை காரணமே வந்து எடப்பாடி தான். எடப்பாடியோட அரசியல் வியூகம்னு கூட நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? அது பெரிய விஷயம்தான். ஏன்னா கடந்த காலத்தில் சர்வசாதாரணமாக இப்போ இதே ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் தலைமையை மாற்றிருக்கிறாங்க. பிஜே வந்து டிஎம்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமையை மாற்றணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது பண்ணும். ஆனால் அந்த ரெண்டு பேர் தலைவரோட இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரிஸ்மாட்டிக் லீடர் கிடையாது. இருந்தாலும் இவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அமித்ஷா வந்து பதவி நீக்கம் செஞ்சார். அண்ணாமலை வந்து பதவியில் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் சில பேர் வந்து கொடி தூக்கும் போது அவங்க வந்து என்னன்னா நேராக மத்திய அரசு கிட்ட போய், இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிற செங்கோட்டையன் கூட வந்து நேராக வந்து மத்திய அரசு போய் வந்து மத்திய அரசு இருக்காது, அதான் உங்களுக்கு தெரியும், நிர்மலா சீதாராமனையோ இல்லை வந்து அமித்ஷாவை போய் ரகசியமாக சந்திச்சுட்டு வராங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் இருந்து ஒரு வேளை அழைப்பு வந்திருக்கலாம், அல்லது இவரே கூட தானாக வந்து முன் வந்து கூட போயிட்டு வந்து ஒரு கூட்டணி கட்சின்ற அந்த அடிப்படையில். ஆனால் ஒரு விஷயம் இல்லை, எந்த எதுவாக இருந்தாலும் சொந்த ஒரு கட்சியோட முடிவு வந்து முழுக்க முழுக்க அவங்களுடைய சொந்த முடிவாக தான் இருக்கும். எடப்பாடியோட சொந்த முடிவு தான். ஒரு விஷயத்துல வந்து ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு, நீக்கப்பட்டவர்களை நான் சேர்த்துக்க மாட்டேன்றத உறுதியாக நிற்கிறார். அது டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கட்சியிலேருந்து நீக்கவே இல்லை, நல்லா புரிஞ்சுங்க, வெறும் பொறுப்புல இருந்து தான் எடுத்திருக்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாருமே வந்து இது சரியான நடவடிக்கைன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா செங்கோட்டையன் கொஞ்சம் வந்து அதிகமாக போயிட்டாரு, ஒரு தலைமைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கெடு கொடுத்துட்டு நீ செய்யலைன்னா அதை நாங்கள் செய்வோம்னு சொன்னார் பார்த்தீங்களா, அங்கதான் சிக்கல். கடைசி வரைக்கும் வேண்டுகோள் வேண்டுகோளா இருக்கணும். நீங்க இதை செய்யலைன்னா நாங்க செய்வோம்னு சொன்னாக்கா அது அந்த பதவிக்கே சவால் விடுறது தானே.
சரி.
எல்லாருமே சொல்றாங்க நியாயமான நடவடிக்கை தான். இப்போ எனக்கும் கூட நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல கேட்டா இது வந்து சரியான நியாயமான நடவடிக்கைன்னா நான் நியாயமான நடவடிக்கை சொல், தனிப்பட்ட என்னுடைய கருத்து கூட நியாயமான நடவடிக்கை. ஏன்னா எதோட நின்று இருக்கணும்னு சொன்னா ஒரு வேண்டுகோளோட நிற்கணும், ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னு கேட்டால் நீக்கப்பட்டவங்களாம் நீங்க சேருங்கன்னு சொல்லி ஒரு சஜஷன், அவ்வளவுதான். ஆனா இதை நீ செய்யலைன்னா நாங்க செய்வோம் அப்படின்னா அந்த நாங்கன்றது யார் அப்படி கேள்வி வருது இல்லை. அப்ப இவர் வந்து
இப்போ நாங்கங்கிறது அமித்ஷாவை பிஜேபி.
அப்படிதான் ஆயிடுது.
ஆ
நீங்க யார் நாங்கன்னு சொல்றது உங்க கட்சியில இருக்கிறவங்க சொல்றீங்களா அல்லது வந்து அமித்ஷாவை சொல்றீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆ
நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப சாதாரண
இப்போ அதிமுக வந்து அமித்ஷா கட்டுப்பாட்டில் தான் இருக்கா சார்?
அமித் அதாவது கிட்டத்தட்ட நான் கேட்டா இவங்களோட அப்படி சார், அப்படி அமித்ஷா கட்டுப்பாட்டுல முழுமையா இருக்கிற மாதிரி இருந்தா அண்ணாமலை மாற்ற மாட்டாங்களே இவர் சொன்னதுக்கு.
இல்லை, இவங்க ஓட்டு வேணும்ல, இவங்களுடைய ஓட்டு வேணுங்கிறதுனால
அண்ணாமலை சார் ஓட்டு வாங்கினா கூட ஒரு சஜஷனா வேணா வந்து இப்ப நீங்க இப்ப நீங்க சொல்ற சஜஷனே எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுங்க, அண்ணாமலை மாத்துங்கன்னு சொன்னா அவங்க மாத்திட்டாங்கல்ல. அப்ப இப்படி சொல்லிட முடியுமா? அண்ணாமலை கேட்டு தலைமையே மாத்துறாங்கன்னா அப்ப வந்து பிஜேபி வந்து அண்ணாமலை தான் வந்து வழி நடத்துறாருன்னு.
இல்லை, அவங்க கூட்டணி வேணுங்கிறதுனால தானே மாற்றினாங்க.
கூட்டணி வேணும்னு மாத்தலாம் சார், ஆனால் இப்படி ஒரு வாதத்துக்கு சொல்றேன், அண்ணாமலை சொல்றது பிஜேபி கேக்குது, அப்ப பிஜேபி அண்ணாமலை தான் நடத்துறாரு சொல்ல முடியுமா?
அது ரைட்.
அப்படிங்கிறது கூட்டணியில பரஸ்பரம் இவங்க சொல்றதை அக்செப்ட் பண்றாங்க சார். அவன் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களோட கூட்டணி வச்சிருக்கிறான், திமுக இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா பல நிர்வாகிகளோட அமைச்சர் முன்னாள் அமைச்சரோட வந்து கூட்டணி வச்சிருக்கான் மறைமுகமா. அவன் கொள்ளடிக்கிற அமைச்சர்கள் கிட்ட இருந்தா இவன் ஒரு கட்டிங் போடுறான். ஓப்பனா பேசணும், மறைக்கலாம் முடியாது. அண்ணாமலை நான் இன்னைக்கு சொல்லல, என்னைக்கோ சொல்லிட்டேன், அவன் தன்னை வளர்த்துக்கிறான், கட்சியெல்லாம் வளர்க்கவே இல்லை. ஆனா பல பேர் வந்து இந்த பிஜேபி இருக்கிற வந்து வளர்ந்து கட்டவங்கலாம் நம்பவே இல்லை. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் அன்னைக்கு சொன்னது தான், முழுக்க முழுக்க அண்ணாமலை வந்து தன்னை வளர்த்துக்கிறாரு, கட்சியை வள வந்து வளர்க்கல, கட்சி இயல்பா அதே ஆரம்பிச்ச அதே இடத்துல தான் இருக்கு. இப்ப தனி கட்சி தொடங்குறன்ற அளவுக்கு வந்து இந்த அண்ணாமலையால வர முடியுதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப எவ்வளவு பணம் இருக்கு? கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி பணம் வந்து அண்ணாமலை கிட்ட இருக்கு. நாங்க எங்க இருந்து அடிச்சது அது? முன்னாள் அமைச்சர்களையும் இன்னாள் அமைச்சர்கள் கிட்ட இருந்தும் மிரட்டி இடி வரும், இன்கம் டாக்ஸ் வரும்னு சொல்லி மிரட்டி பணம் பறிச்சாருன்னு ஒரு தகவல் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு எண்பது கோடி நிலத்தை வந்து நான்கு கோடி ரூபாய்க்கு வந்து கைமாத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லி யார் சொல்றது? சொல்றது மாரிதாஸ், சொல்றது கிஷோர் கே சாமி, சொல்றது குருமூர்த்தி, இப்படியான வந்து பலரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சொல்றாங்கன்னு ஒரு தகவல் இருக்கு
ஒரு சமயம் இந்த ஓரம் கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார் அண்ணாமலையை.
சார். என்னன்னா இருக்கட்டும் சார், இது இப்பதான் ஒண்ணு வெளியே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி சொத்து வந்து அண்ணாமலைக்கு இருக்குன்னு தகவல் இருக்கு சார். அவர் எங்கிருந்து அடிச்சாரு, யார்கிட்ட வாங்கினாரு, எப்படி பண்ணாரு, இனிமே தானே தெரிய வரும். அப்போ ஆக மொத்தம் நீ என்ன செயல்பட்ட?
அப்போ இந்த இடத்துல வந்து எடப்பாடி வந்து விளக்குவார், இவன் என்ன பண்றான், அண்ணாமலை என்ன பண்றாரு, முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கிறான், அவனை போய் நீங்க போடுறீங்க, வசூல் பண்றதை ஒரு குறிப்பிட்ட தொ வந்து தொகையை வந்து டெல்லிக்கு அனுப்புறான், அந்த டெல்லியில் இருக்கிற யாரு? ஸோ இதெல்லாம் பேசி தான் கேட்டால் ஒருபோதும் வந்து அண்ணாமலை வந்து அதிமுக தொண்டர்களை ஏற்றுக்க மாட்டாங்க, நீங்க தலைமையை மாத்தணும்னு சொன்னாங்க. தலைமையை மாத்தியாச்சு, நயினார் நாகேந்திரன் போட்டாச்சு. நயினார் நாகேந்திரன் போன வாரம் போயிட்டு வந்தாரு, அதுக்கு முந்தின வாரம் வந்து இவரு போயிட்டு வராரு, அந்த செங்கோட்டையன் போயிட்டு வராரு, இப்போ வந்து எடப்பாடி போறாரு, அவ்வளவுதானே
ஆனால் சார், தொண்டர்கள் மத்தியில் சார் பாஜகவும் அதிமுகவும் சரியாகவே இல்லை.
சார். ஏன் சரியா இல்லைன்னு புரிஞ்சுங்க சார். கிராஸ் ரூட் லெவல்ல ஏன் சரியா இல்லைன்னா அடிப்படையில அது பொருந்தா கூட்டணி, அடிப்படையில பொருந்தா கூட்டணி.
அதான் அதுதான் சொல்கிறேன்.
ஏன்னு கேட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டு நாள் அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து சிகிச்சையில இருக்கும்போது ஒரு இயற்கையான ஒரு கூட்டணி இருக்கு, இயற்கையான வந்து இவங்களோட வந்து நட்புறவுலாம் இருக்குன்னு சில சென்ட்ரல், அது கூட வேண்டாம் சார்.
அதை ஏன் அதை வந்து தலைமை ஏற்க,
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தலையிட்டலாம், அந்த அம்மாவை கொண்டு போய் அமெரிக்காவில் கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலாம். எம்ஜிஆருக்கு அப்படி தானே கொடுத்தாங்க. காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இருந்த இத்தனைக்கும் வந்து எம்ஜிஆர்ன்ற ஒரு பெரிய சக்தி அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆர் எம் வீரப்பன் போன்றவர்கள்லாம் இருந்தபோது இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சேர்ந்து காங்கிரஸோடு சேர்ந்து கொண்டு போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டு வந்தாங்கல்ல. ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கலன்ற ஒரு கேள்வி இருக்க தானே செய்யுது. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க, அப்படியே வந்து போயிட்டாங்க. அப்ப இது வந்து ஒரு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. நீங்க யாரும் சதின்லாம் சொல்லவே இல்லை, அந்த கட்டத்துக்கே போக வேண்டாம். இவங்க ஏன் வந்து அமெரிக்கா கொண்டு போய் உயர் சிகிச்சை கொடுக்கல, ஏன் அப்போலோவிலே வச்சு அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அது வந்து கிராஸ் ரூட் லெவல்ல அந்த கேள்வி இருக்கு சார். ஜெல் ஆகாது. பிஜேபியும் அதிமுகவும் ஒருபோதும் கூட்டணியில் ஜெல் ஆனால் கூட கீழ்மட்ட தொண்டர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலைக்கு ஆகாது. அது அதுவே தோல்விதான் சார்.
அதுவே நமக்கு தோல்வியை கொடுக்குது,
அதனால தான் நான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணாலும் நீங்க வந்து வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை பிஜேபியோட கூட்டணியில் இல்லாம இருந்தாங்கன்னா என்ன நீங்க திமுக கூட்டணி வந்து கலைஞ்சிருக்கும், திமுக கூட்டணி கலைஞ்சிருக்கும்.
கலைஞ்சிருக்கும். வந்து நிச்சயமாக கம்யூனிஸ்ட் வந்திருக்கும், திருமாவளவன் வாய்ப்பு இருக்கு.
ஆ இப்போ வந்து திருமாவளவனே கூட வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு மறைமுகமா சொல்லி பார்த்தாரு திருமா.
ஆமாம்,
நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படியே பிஜேபி கேட்டேன், மதவாத சக்தி நல்லா தெரியும், ஊருக்கே தெரியும். நீங்க அவங்க கூட்டணி வைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏற்கனவே வந்து அம்மா நல்லா தெரியும் சார். ஒரே வார்த்தை, அந்த வார்த்தை இருக்கா இல்லையா? மோடியா லேடியான்னு கேட்ட அந்த வார்த்தை இருக்குதா இல்லையா? இப்போ நீங்க வந்து என்ன செய்யணும், நியாயமா என்ன கோரிக்கை வைக்கணும்? மோடியா லேடியான்னு கேட்டீங்க, மோடியா எடப்பாடியான்னு கேட்கணும்ல.
ம்
அதை விட்டுட்டு நீங்க போய் கூட போய் கொஞ்சினீங்கன்னா இந்த அண்ணாமலை போட்டோம், நயினார் நாகேந்திரன் வரட்டும், யார் வேணா வரட்டும் சார். நான் கேட்குறேன், இன்னைக்கு நீங்க எடுத்து நாளைக்கு ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைச்சால் கூட ஒரு பத்தே பத்து எம்எல்ஏ பிஜேபி காரன் வந்தானா கூட ரூல் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ரூல் கிடையாது, பிஜேபி ஆட்சி.
கரெக்ட். ஆமாம், இப்பயே எது
அப்ப தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சியை வந்து இங்க ஏத்துக்கவே இல்லை, ஏத்துக்க மாட்டான். அப்ப எடப்பாடியே ஏத்துக்க மாட்டான், அதிமுக ஏத்துக்க மாட்டான். எடப்பாடி நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா பிஜேபி கூட்டணி இருந்தா சிக்கல்னு சொல்றான். யார் சொல்றது? அடிமட்ட தொண்டர்களாம். இவர் ஏங்க ஏடிஎம்கே ஏத்துக்கிறோம், எடப்பாடியை ஏத்துக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆட்சிக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெல்ல மெல்ல ஒரு அலை உருவானால் கூட அந்த அலை யாருக்கு சாதகமா போகுது?
எடப்பாடி தானே சாதகமா போனாங்க. எடப்பாடி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அது இல்லையே, பால் கை கிட்ட வருது, நீங்க கேட்ச் பண்ணணும்ல, நீங்க தட்டி விடுறீங்க, அது எங்க போகும்?
இல்லையே,
மறுபடியும் அங்கேயே தான் போகும். மக்கள் வாக்களிக்கிறது தயார்னா கூட நீ அந்த மக்களுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்க கூட்டணி அமைக்கணும். இப்ப இதே நீங்க பிஜேபியோட கூட்டணி இல்லாம அல்லது காங்கிரஸோட இருக்கட்டும், அல்லது வந்து திருமாவளவனோட இருக்கட்டும், வந்து கம்யூனிஸ்டோட இருக்கட்டும், தனியா நின்னால் கூட பரவாயில்ல, நிச்சயமா சொல்றேன், தனியா நின்னாலும் நூறு சீட் அடிப்பாங்க.
தனியாகவே நிற்கட்டும். ஆ அடிப்பாங்க.
நீங்க பிஜேபி சேர்ந்தா பத்தே பத்து சீட்டு ஜெயிச்சானா இங்க பிஜேபி ஆட்சி தான்.
கரெக்ட்.
எடப்பாடி தலைமையில் அதிமுக வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது சீட்டு நூத்தி இருபது சீட்டு ஜெயிச்சாலும் ஒரு பதினாலு சீட்டு அவன் ஜெயிச்சான்னா பிஜேபி ஆட்சி தான்.
ஆனால் தொண்டர்கள் மத்தியில் பிஜேபிக்கு போடக்கூடாதுங்கிற முடிவில் இருக்காங்க.
முடிவோடு இருக்கிறாங்க சார். நீங்க இந்த மைனாரிட்டி ஓட்டு அப்படியே லம்சமா வந்து டிஎம்கேக்கு தான் போகும்.
Okay sir,
இப்ப ஏன் விஜய்க்கு வராதுன்னு கேட்டா, விஜய் வந்து பிஜேபியோட பி டீம்ன்ற பேர் வந்து கன்ஃபார்ம் ஆகுது. இல்லைன்னா ஏர்போர்ட்ல இவ்வளவு பெரிய கலாட்டா பண்றாங்க சார் இந்த இந்த ஊர்வலத்துக்கு ஒரு கேஸ் கூட பதிவு பண்ணவே இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து அந்த அதிகாரிகள் புகார் கொடுத்தா தானே பதிவாகும். எங்க ஏரியாவை பாதிப்பு வந்து நாசம் பண்ணிட்டானுங்கன்னு சொல்லிட்டு ஒரு புகார் தரவே இல்லை ஏர்போர்ட் அத்தாரிட்டி. காரணம் பிஜேபி மேலிடத்துல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன். அவன் என்ன பண்ணாலும் வந்து கண்டுக்காதீங்க, ஏர்போர்ட்டே அடிச்சு நொறுக்குனா கூட நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க, அவன் நம்ம ஆளு, அவன் என்ன வேணா பண்ணுவான், இதுதான் உண்மை. இப்ப பி டீம் அது பிஜே வந்து பிஜேபியோட பி டீம் யாரு? விஜய்.
Okay sir.
நன்றி சார்.